SnowWhite. ஒரு பெரிய அரண்மனையில் பனியைப் போல வெண்மையான தோலும் இரவைப் போல கருமையான தலைமயிரும் கொண்ட ஒரு பெண் வாழ்ந்தாள். அவளின் புன்னகை அவளை பார்த்த அனைவரின் இதயத்தையும் சூடாக்கியது. மக்கள் மெதுவாகச் சொன்னார்கள், அவள் எவ்வளவு நல்லவள், எவ்வளவு அழகானவள். ஸ்னோவைட்டின் நாட்கள் வசந்தத்தின் காலையில் மலர்ந்தன. அவளின் மாமியாரான ராணி குளிர்ந்த கண்களுடன் கண்ணாடியை நோக்கியிருந்தாள். அவள் அன்பையோ கருணையையோ விட அழகை விரும்பினாள். இந்த உலகத்தில் யார் அழகானவர் என்று அவள் தினமும் கேட்டாள். கண்ணாடி எப்போதும் பதிலளித்தது, நீங்களே என் ராணி. ஒரு காலை கண்ணாடி மினுமினுத்து புதிய உண்மையை சொன்னது. அனைவரிலும் அழகானவள் ஸ்னோவைட். ராணியின் புன்னகை பனியைப் போல உறைந்தது. பொறாமை அவளின் இதயத்தில் தீ போல எரிந்தது. ராணி வேட்டைக்காரனை இருண்ட மண்டபத்தில் அழைத்தாள். அவளை காடுக்கு கொண்டு செல், இனி திரும்பக்கூடாது. அந்த மனிதன் தலையணைத்தான். அவன் கண்களில் இரக்கம் இருந்தது. ராணியின் புன்னகை கத்தி போல கூர்மையானது. சப்தமிடும் காட்டு ஆழத்தில் வேட்டைக்காரன் தயங்கினான். அவன் மெதுவாக சொன்னான், ஓடிவிடு ஸ்னோவைட். அவனது கத்தி நடுங்கியது, ஆனால் அவனது இதயம் இன்னும் நற்குணம் கொண்டது. ஸ்னோவைட் கனலெப்ஷி கண்ணீருடன் காடுக்குள் ஓடினாள். நிழல்களில் ஓடும் அவளின் முகத்தை கிளைகள் தொடின. ஆந்தைகள் குரைத்தன. காற்று ஓநாயைப் போல ஒலித்தது. அவளின் இதயம் அவளது அடிகளை விட வேகமாக துடித்தது. இறுதியில் மரங்களுக்கு இடையில் ஒளி ஒரு புள்ளி தெரிந்தது. உயரமான ஃபைன் மரங்களுக்கு இடையில் அமைதியாக ஒரு சிறிய குடிசை இருந்தது. அதனுள்ளே 7 சிறிய நாற்காலிகளும் 7 சிறிய படுக்கைகளும் இருந்தன. ஸ்னோவைட் அதை தன் வீட்டைப் போல சுத்தம் செய்து சமையல் செய்தாள். அவளின் கண்ணீரால் சோர்ந்த அவள் ஆழ்ந்த நித்திரையில் விழுந்தாள். மாலை நேரத்தில் 7 குறுமனிதர்கள் மலையிலிருந்து திரும்பினார்கள். அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவள் எவ்வளவு இனிமையானவள் என்று மிக மகிழ்ச்சியானவன் சொன்னான். அவர்கள் சிரிப்பாலும் பாடல்களாலும் அவளை வரவேற்றனர். ஒவ்வொரு காலையிலும் குடிசை இசையாலும் வெப்பமான வெளிச்சத்தாலும் நிரம்பியது. ஸ்னோவைட் சூப் சமைத்து மரத்தரையை துடைத்தாள். இரவில் அவர்கள் நெருப்பின் அருகே நடனம் ஆடி கதைகள் சொன்னார்கள். கருணை அவர்கள் வீட்டின் இனிமையான பாடலாக மாறியது. தொலைவில் உள்ள அரண்மனையில் ராணி மீண்டும் கண்ணாடி முன் நின்றாள். அவள் கடுமையாக கேட்டாள், இப்போது யார் அழகானவர்? கண்ணாடி பதிலளித்தது, ஸ்னோவைட் இன்னும் உங்களை விட அதிகமாக ஒளிர்கிறாள். ராணியின் கோபம் அறையின் அமைதியை உடைத்தது. அவள் மங்கலான நிலவொளியில் கருப்பு மருந்துகளை கலந்தாள். புகைப்பாம்புகளைப் போல அவளின் கைகளில் சுழன்றது. அவளின் முகம் பொறாமையாலும் வெறுப்பாலும் வளைந்தது. மேசையில் ஒரு சிவப்பு மின்னும் ஆப்பிள் இருந்தது.
ராணி மருந்தை அருந்தி ஒரு முதிய விற்பனையாளராக மாறினாள். அவளின் முதுகு வளைந்து குரல் உலர்ந்த கிளையைப் போல சிதறியது. அவள் சிவப்பு ஆப்பிளை கூடைப்பையில் வைத்தாள். தீய புன்னகையுடன் அவள் காடுக்குள் சென்றாள். SnowWhite அந்த நல்லவரைப் போல தோன்றிய பாட்டிக்கு கதவை திறந்தாள். கண்மணியே, ஒரு கடி சாப்பிடுவாயா என்று பாட்டி மென்மையாகச் சொன்னாள். SnowWhite கடித்தவுடன் அமைதி நிலவியது. ஆப்பிள் தரையில் சிவப்பாக உருண்டது. அவர்கள் வீட்டிற்கு திரும்பியபோது சோகத்தால் கூச்சலிட்டனர். அவளை காட்டு மலர்களின் படுக்கையில் மெதுவாக வைத்தனர். மெழுகுவர்த்திகள் அவளின் அமைதியான முகத்தின் அருகே அசைந்தன. காடு கூட துக்கத்தில் மூழ்கியது போல அமைதியாக இருந்தது. அவர்கள் வெளிச்சமான கண்ணாடியால் ஒரு பெட்டியை உருவாக்கினர். அதன் உள்ளே SnowWhite கனவில் இருப்பதைப் போல தோன்றினாள். பகலும் இரவும் அவர்கள் கண்ணீருடன் காவலாயிருந்தனர். நட்சத்திரங்களும் கூட அவளுக்காக கண்ணீர் வடித்தன. ஒரு நாள் ஒரு இளவரசன் காடு வழியாக வந்தான். அவன் மரங்களுக்கு நடுவே ஒளிரும் கண்ணாடி பெட்டியை பார்த்தான். அவனது இதயம் அன்பும் துயரமும் நிரம்பியது. அவன் அவளின் அருகே முட்டியிட்டு அவளது பெயரை சொன்னான். அவன் மெதுவாக முத்தமிட்டான். மந்திரம் உடைந்தது. ஸ்னோ வைட்டின் கண்கள் வசந்த மலர்களைப் போல திறந்தன. குறுமனிதர்கள் மகிழ்ச்சியில் அழுதனர். காடு மீண்டும் பாடத் தொடங்கியது. SnowWhite குறுமனிதர்களை அணைத்தாள். அவளின் கண்ணீர் பனித்துளிகளைப் போல ஒளிந்தது. நன்றி, என் அன்பான நண்பர்களே என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். இளவரசன் அவளின் கையை நயமுடன் பிடித்தான். இருவரும் மலைக்குப் பின் உள்ள அரண்மனைக்குச் சென்றனர். மணிகள் ஒலித்தன. இசை அரண்மனையை நிரப்பியது. இளவரசனும் ஸ்னோ வைட்டும் கைப்பிடித்து நின்றனர். குறுமனிதர்கள் தூரத்திலிருந்து கண்ணீருடன் புன்னகைத்தனர். மகிழ்ச்சி சூரிய ஒளியைப் போல ராஜ்யம் முழுவதும் பரவியது. ராணியின் கண்ணாடி உடைந்தது. அவளின் குரல் மௌனமாயிற்று. அரண்மனையில் பொறாமையின் பதிலாக சிரிப்பு ஒலித்தது. SnowWhite கருணையுடனும் கண்ணியத்துடனும் ஆட்சி செய்தாள். அன்பு அவளின் இதயத்தை என்றென்றும் ஒளிரச் செய்தது.
Thank you for watching.